ஹாய் டியர்ஸ், என் குடும்பத்தினர் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ஸ்வீட்டாக ஒரு சக்கரை பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு அரை டம்ளர் அரிசியில் 3 ஸ்பூன் பச்சைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இந்த டம்ளர் வந்து 200 கிராம். நான் வந்து 100 கிராம் அரிசிக்கு 3 ஸ்பூன் வந்து பச்சைப்பருப்பு சேர்த்துட்டு அதை நல்லா வாஷ் பண்ணி ஒரு 2.5 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். அதுக்கு வந்து நான் அரை கிளாஸ் பாலும் 2 கிளாஸ் தண்ணியும் ஊற்றிருக்கேன். பால் சேர்த்து பண்ணும்போது நல்லா க்ரீமியாக டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கரை மூடி கரெக்டாக ஒரு 4 விசில் வச்சா போதும். நான் வந்து சம்பா அரிசியில் செய்கிறேன். பச்சரிசியில் செஞ்சாலும் இதே இது தான். நீங்கள் வந்து ஒரு 15-20 நிமிஷம் அரிசியை ஊற வச்சுக்கணும், அவ்வளோதான். இந்த அளவுக்கு ஒரு கிளாஸ் நல்ல வெல்லம் எடுத்திருக்கேன் நான். இது வந்து ஸ்வீட் ரொம்ப இருக்கிறதுனால கரெக்டாக ஒரு கிளாஸ் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஸ்வீட் கம்மியாக வேணும்னா ஒரு கால் கிளாஸ் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. அதை நல்லா தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா கொதிக்கிற அளவுக்கு வச்சுட்டு அப்படியே வடிகட்டி நம்ம இந்த பொங்கலில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா கிளறி விட வேண்டியது தான். நல்லா ஒன்று சேர்ந்து கலந்த பிறகு நம்ம வந்து முதல்ல ஒரு ஸ்பூன் வந்து நெய்யில் தேங்காய் வறுத்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அதில் முந்திரியும் திராட்சை பழமும் கிஸ்மிஸ் சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் சேர்த்து நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் மேலே சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான சக்கரை பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. இந்த சக்கரை பொங்கல் மாதிரியே நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நினைக்கிற எல்லா விஷயமும் சந்தோஷமாகவும் இனிப்பாகவும் நடக்க என்னுடைய வாழ்த்துக்கள். Take care dears, keep smiling.